ரெண்டு பேரும் அந்த போர்ட்டலுக்குள்ளே போக அந்த போர்ட்டலுக்குள்ளே இருக்க இடத்த பார்த்தோன்னே சாவோ மேமர்ந்து போய் எனக்கு உண்மையாக ஆச்சரியமா இருக்குது, இந்த மாதிரி ஒரு இடத்த நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் என்னோட வாழ்க்கையிலேயே எந்த விதமான போர்ட்டலுக்குள்ளேயும் நான் போனதே இல்லை தெரியுமா. ஆனால் லீ அதை கண்டுக்காம அவன் பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே, லீ என்ன பண்ணுறீங்க? நானா நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படியே பேசிக்கிட்டு லீயும் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிடுறான். அடுத்த நிமிஷம் அவன் சிஸ்டம் லியோ, இப்போதைக்கு நாங்கள் இதை எஃப்ராங்க் போர்ட்டல்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் இந்த இடத்துல நிறைய மான்ஸ்டர் தாக்குதல் இருந்தாலோ இல்லைனா இது எஃப்ராங்க் போர்ட்டல் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணாலோ மறக்காமல் ரிப்போர்ட் பண்ணுங்க. ம் அதெல்லாம் பார்த்துட்டு ஏய் நான் அந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டேன், நாம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகலாமா, அதுக்கு தானே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக அந்த பொண்ணு லீயும் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டே இருக்கும் போல அந்த பொண்ணு அவன் மனசுக்குள்ள இது வரைக்கும் நீ யாருமே நம்பினதில்லை, ஆனால் இவரோ நான் பாதுகாப்பேன்னு சொல்லி நம்பிக்கையில் வந்திருக்காரு, கண்டிப்பாக நான் பாதுகாப்பேன் இவரை, என்ன இருந்தாலும் பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் நான் தான் ஒரு கான்ட்ராக்ட் அண்டராக இருந்தாலும் நான் ஒரு நல்ல அண்டர் சொல்லி அவர்கிட்ட ப்ரூவ் பண்ணி ஆவேன். இதெல்லாம் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்தவொடனே அவளுக்கும் மிகப்பெரிய ஷாக். ஏன்னா இங்கே நிறைய அண்டர் இருக்காங்க, இந்த அண்டர்ஸ்க்கு முன்னாடி நான் எப்படி ப்ரூவ் பண்ணுறது நான் ஒரு நல்ல அண்டர் சொல்லி லீ கிட்ட. என்னாச்சு, நானும் இங்கே வந்ததுலேருந்து பார்க்குறேன் ஒரு மாதிரி சோகமாக அதே நேரத்தில் உனக்குள்ளேயே ஏதோ சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை லீ, உங்களை ஏதாச்சும் மான்ஸ்டர் அட்டாக் பண்ண வரும், அதுக்கிட்ட உங்களை ப்ரொடெக்ட் பண்ணலான்னு பார்த்தேன். கீழே பார்த்தா நிறைய அண்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க போலயே, அது நல்லது தானே, இவங்கள எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டா அவங்களோட வேலை சீக்கிரமாக முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்ல. அதனால அதை கேட்காம அவ பாட்டு புலம்பிட்டே இருக்கா. அதனால அது கண்டுக்காம லியோ அவளோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணி பார்த்தா பரவாயில்ல இவருக்கு நல்லாவே ஸ்கில்ஸ் இருக்குது, பரவாயில்ல உனக்கு ஸ்காலர் ஸ்வான்மன்ஷிப் கிடச்சிருக்கா, இது ஒரு ரேரான ஸ்கில்ல. ஆமாம் இது எஸ் ரேங்க்ல இருக்க ஸ்கில், இந்த ஸ்கில் எனக்கு கிடச்சோன்னே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த உலகத்திலே நான் தான் ஒரு பவர்ஃபுல்லான ஹண்டர் அளவுக்கு நான் இமேஜின் பண்ணி வச்சிருந்தேன். இந்த ஸ்கில் கிடச்ச கொஞ்ச நாள் வரைக்கும் நான் அகாடமியில் நடந்த எல்லா தியரி எக்ஸாம்லையும் பாஸ் ஆகி நான் டாப்பராக இருந்தேன். அதே நேரத்தில் ஃபைட்டிங் எக்ஸாம் எல்லாத்தையும் இந்த ஸ்கில் யூஸ் பண்ணி அதுலேயும் நான் எல்லாரையும் தோக்கடிச்சு டாப்பராக இருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் போக போக இந்த ஸ்கில்லே எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஸ்கில்லுனால நான் எப்போ ஃபேஸ் த்ரீ வரணும் அப்போ தான் எனக்கு மானா கிடைக்குமா. சரி ஓகே எப்படியாச்சும் ஃபேஸ் த்ரீ போயிடலான்னு சொல்லி நானும் முக்கு முக்குன்னு முக்குனேன். பார்த்தா ஃபேஸ் டூக்கே இப்போ தான் வரேன், ஃபேஸ் த்ரீ எப்படி போக போகிறேனே தெரியல. லியோ மனசுக்குள்ள இவளுக்கு ஷான்னு சொல்லிட்டு யார் பேர் வச்சாங்கன்னு தெரியல, அதுக்கு பதிலாக இவளுக்கு புலம்பல்னு சொல்லி பேர் வச்சிருக்கலாம், எதுக்கெத்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்காளே. ஷா நீ உட்காந்துட்டு இருக்க அந்த இடத்துல இருந்து எந்திரி, என்ன சொல்றீங்க லீ அப்படின்னு சொல்லி அவ கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்க. ஆனால் அதெல்லாம் கண்டுக்காம லியோ அவளை வற்புறுத்தி அவ உட்காந்துருக்க இடத்துல இருந்து எந்திரிக்க வைக்கிறான். திரும்பி அவ கேள்விகள் கேட்க ஆரம்பிக்க முன்னாடி அவ உட்காந்துட்டு இருந்த இடத்துல ஒரு கத்தி வந்து உழுது. இப்போ உனக்கு புரியும்னு சொல்லி நினைக்கிறேன், இப்போ என்னோட வேலையை போய் நான் பார்க்க போறேன். அதே நேரத்தில் உங்களை கத்தி தூக்கி போட்டுச்சுல இந்த காப்ளின், அதை இப்போ என்ன பண்ணுன்னு சொல்லி தெரியல, அது தோக்கடிச்சிட்டு வா புரியுது. அதே மாதிரி அவள் பண்ண ஆரம்பிக்கிறா. அந்த காப்ளின் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்க. இப்போ நான் ரெண்டு காப்ளின் தோக்கடிச்சிட்டேன். இந்த விஷயத்த நம்ம லீயை கூப்பிட்டு சொல்லலாம். லீ அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்த்தா லீயை தாக்குறதுக்காக ஒரு வேகமாக ஒரு காப்ளின் போயிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே லீ அங்கே பாருங்க, உங்களை தாக்க ஒரு வேகமாக ஒரு காப்ளின் வந்துட்டு இருக்கு. ஆனால் லீ அதை கண்டுக்காம லைட்டாக நவர அவனை வேகமாக தாக்க அந்த காப்ளினோ நிற்க முடியாம அந்த மலை மேலேருந்து கீழே வந்து இறந்து போயிடுது. இந்த விஷயத்தை பார்த்தோன்னே எனக்கு பல கேள்விகள். உண்மையா இவருடைய இடத்துல வேற யாராச்சும் இருந்தா இந்த காப்ளின் அட்டாக் வரதை பார்த்தோன்னே ஒன்று பயந்து ஓடி இருப்பாங்க, இல்லைன்னா இந்த காப்ளின் கிட்ட மாட்டி இறந்து போயிருப்பாங்க. ஆனால் இவரோ கொஞ்சம் கூட அதை பார்த்து அசரவே இல்லை. ஏதோ இது ஏற்கனவே பார்த்த மாதிரி கூலாக நின்றுட்டு இருக்காரு. உண்மையாகவே இவர் யாரு?
அப்படின்னு சொல்லி பேனை பார்த்துட்டு இருக்க. என்னை பேனை பார்த்தது போதும், அங்கே பாரு பின்னாடி ஒரு காப்ளின் ஒன்று அட்டாக் பண்ண வருது. உன்னோட ஃபைட்டில் கொஞ்சமாச்சு கான்சென்ட்ரேட் பண்ண அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த காப்ளின் கிட்ட ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறா. நல்ல வேலை இப்போ கூட பாருங்க, என்னை காப்பாற்றினது இவர் தான். யார் இவர் அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இப்போ கூட என் மண்டில் ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்தில் போக போக அந்த காப்ளின் தோக்கடிக்க முடியாமல் அவள் தள்ளாட்டிட்டு இருக்கா. ச்சே, எனக்கு போதுமான எனர்ஜி இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது? இதை பார்த்தோன்னா இல்லையோ, இப்போ மட்டும் நான் எதுவும் பண்ணலன்னா கண்டிப்பாக இறந்து போயிடுவா. சரி நான் சொல்கிற மாதிரி செய். ஃபர்ஸ்ட் அந்த காப்ளினை விட்டு தள்ளி வா, நல்லா மூச்சு இழுத்து விடு. இப்போ அந்த காப்ளினை உன்னிச்சு பாரு, நீ என்ன நிலைமையில இருக்கியோ அதே நிலைமையில தான் அது இருக்குது. அதனால் ஃபோக்கஸ் பண்ணு. அந்த காப்ளினோட அட்டாக் மூமெண்ட்ஸை நோட்டீஸ் பண்ணு. உனக்கு சின்னதாக ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். அப்போ அந்த காப்ளினை முடிச்சு விட்டுரு. புரியுதா? புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்ன மாதிரி செய்ய ஆரம்பிக்கிறா. அதெல்லாம் பண்ண போல கரெக்டாக ஒரு ஒரு ஓப்பனிங் வர மாட்டினியா, அவ்வளோதான், உன் கதை முடிஞ்சது. இதே மாதிரி கிட்டத்தட்ட பன்னெண்டு காப்ளின்ஸை தோக்கடிச்சிட்டேன். இப்போ தான் எனக்கு உண்மையாக ஸ்வாட்மேன்ஷிப் மாஸ்டராக உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ மூச்சு வாங்கிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கா. நீங்கள் மட்டுமே நீ பன்னெண்டு காப்ளின் தோக்கடிச்சிருக்க. ஆமாம், ஆனால் நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. அப்படின்னா ஒன்றும் இல்லை, உன்னோட திறமைனால தான் இந்த இடத்துக்கு நீ வந்திருக்க. நீ தனியாக வந்தால் நல்லா சம்பாரிச்சிருக்கலாம். எனக்கு காசு வந்து முக்கியமே இல்லை, எனக்குன்னு சொல்லி ஒரு குழுவை நான் உருவாக்கணும். அதே நேரத்தில் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? கண்டிப்பாக. என்ன கேள்வி? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல்லான ஆளாக தான் இருப்பீங்க. ஆனால் எதுக்கு உங்களோட பவர் எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டு இருக்கீங்க? நீ என்ன கேட்குறேன்னு சொல்லி எனக்கு புரியல. ஆனால் நீ மட்டும் இல்லை, என்னால் இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே நிம்மதியாக கலெக்ட் பண்ணியிருக்க முடியாது. சரி ஓகே, இங்கேருந்து நான் ஃபஸ்ட் ஆளாக வெளியே போகிறேன், பை. இதை பார்த்தோன்னே எப்படி மழுப்பிட்டு போகிறான்னு சொல்லி பாருங்களேன். இதுதான் எனக்கு இன்னும் சந்தேகத்தை உருவாக்குது. இதையோ ஒன்றத்தை மறைக்கிறாரு, ஆனால் எது மட்டும் எனக்கு தெரியல. கண்டிப்பாக நான் அதை கண்டுபிடிப்பேன். அவனோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு லீ அவனோட வீட்டுக்கு போயிட்டு இருக்க அவனுக்கு கொஞ்ச நேரத்திலே செம கோவம் வருது. ஏன்டா ஃபாலோ தான் பண்ணுறீங்களே, உருப்படியாக பண்ண மாட்டீங்க, பச்சை தெரிய மாட்டேன் ஃபாலோ பண்ணுவீங்க, இன்னும் பத்து எண்ணுவேன் அதுக்குள்ளே வெளியே வரல, அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை நம்ம எங்கே முடிச்சுக்கலாம். இனிமேல் வரப்போகிற எபிசோட்ஸ் எல்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye from Novel Tamilan.